வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான ஒரு நாலஞ்சு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரிஸ் ஒலிம்பிக்ல நம்ம இந்தியாவுக்கு இன்னொரு ஒரு பிரான்ஸ் மெடல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை கேள்விப்பட முடியுது. அமான் செராவத் அப்படிங்கிறவர் எதுல தெரியுமா, ரெஸ்லிங்ல வந்து நம்மளுக்கு பிரான்ஸ் மெடல் வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான செய்திங்க. அமான் செராவத் அவர்களுக்கு வயசு வந்து இருபத்தி ஒரு வயசு தான். அவருடைய கடந்த காலத்தை பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான சவால்களை சந்திச்சு தான் வந்திருக்காரு. அவருடைய பதினோரு வயசுல அவருடைய பேரண்ட்ஸை வந்து அவர் வந்து இழந்துட்டாரு. பிறகு தாத்தாவுடைய வீட்டில் தான் வளர்ந்துருக்காரு. கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி சைல்டு சைல்டுஹுட் டயத்துலலாம் பயங்கரமான பாவர்ட்டி, வறுமையின் பிடியிலிருந்து அதிலிருந்து மீண்டு வந்து ரெஸ்லிங் கோச்சிங்லாம் வந்து போய் இப்போ இருபத்தி ஒரு வயசுல நம்ம நாட்டுக்கு வந்து வெண்கல பதக்கத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு அழகான செய்தியை கேள்விப்பட முடியுது. நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இவரை பற்றி யாருமே வந்து பெருசாக வந்து பேசுறது தெரியுமா? இவர் பாலிடிக்ஸுக்கும் இவருக்கு சம்மந்தமே கிடையாது. வினேஷ் போகத் அவர்களை பற்றி ஏன் எல்லாரும் பேசினாங்கன்னா, வினேஷ் போகத் அவர்கள் பாஜகவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காங்க கடந்த காலத்தில். அது மட்டும் இல்லாமல் இண்டி கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, இண்டி கூட்டணிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை வினேஷ் போகத் அவர்கள் எடுத்திருந்தாங்க. அதன் காரணமாக வினேஷ் போகத் அவர்களுடைய டிஸ்குவாலிஃபிகேஷன் பரபரப்பாக வந்து பேசப்பட்டுச்சு. வினேஷ் போகத் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும், அவரை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கணும் அப்படின்னு இண்டி கூட்டணி வந்து குரல் கொடுத்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமான் செராவத் அவர்கள் பிரான்ஸ் மெடல் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவரை பற்றி பெருசாக யாருமே பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு வருத்தமாக இருக்கு. நீங்கள் அமான் செராவத் அவர்களே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு வாட்டி வந்து வெயிட் வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதே மாதிரி இவர் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒரு கிலோகிராம் வந்து இருந்திருக்காரு. ஆனால் அவருடைய ஆக்சுவல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு கிலோகிராம். பத்து மணி நேரத்தில் நாலரை கிலோவை வந்து குறைச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பத்து மணி நேரத்தில் நாலு கேஜியை வந்து வெயிட் வந்து லாஸ் பண்ணி தான் அவர் வந்து அந்த பிரான்ஸ் மெடல் மேட்ச்சில் வந்து விளையாண்டு பிரான்ஸ் மெடல் நம்ம நாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை வந்து முன் வச்சுட்டு இப்போ நம்ம ரெண்டாவது டாபிக் வந்து போக போகிறோம். ரெண்டாவது டாபிக் arnab goswami அவர்களுடைய republic tv இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிகழ்ச்சியில் ரிபப்ளிக் டிவியுடைய விவாத நிகழ்ச்சியில் ஒரு அதிர்ச்சியான ஒரு டிபேட் வந்து நடந்திருக்கு. பங்களாதேஷில் நடக்கக்கூடிய அந்த இஷ்யூ பற்றி டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த டிபேட்ல பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கலந்துக்கிட்டாரு. அவர் என்ன சார்ஜ் தெரியுமா முன் வச்சிருக்காரு? சமீபத்தில் rahul gandhi அவர்கள் லண்டன் வந்து போனாரு. லண்டன் போகும்போது ஒரு சீக்ரெட் மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணாரு. யாரு கூட அப்படின்னா தரீக் ரகுமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவரோட சீக்ரெட் மீட்டிங்கை rahul gandhi அவர்கள் அட்டன் பண்ணாரு. இந்த தரீக் ரகுமான் யாரு தெரியுமா? யாருன்னா ஆக்டிங் சேர்பர்சன் ஆஃப் the பங்களாதேஷுடைய nationalist party இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அந்த ஆக்டிங் சேர்பர்சனோட சீக்ரெட் மீட்டிங்கை வந்து rahul gandhi அவர்கள் அட்டன் பண்ணாரு. அந்த மீட்டிங் நடந்து சில நாட்களுக்கு பிறகுதான் பங்களாதேஷ்ல போராட்டம், கலவரம் இதெல்லாம் வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிபப்ளிக் டிவியுடைய அந்த விவாத நிகழ்ச்சியில பங்களாதேஷை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து இப்படிப்பட்ட சார்ஜஸை வந்து முன் வச்சிருக்காரு. இதை பத்தி இதை வந்து ஷேர் பண்ணி பாஜகவினர் இந்தி கூட்டணியை பத்தி கேள்வி எழுப்புறாங்க. பங்களாதேஷ் ஜேர்னலிஸ்டுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இப்போ இந்த டிபேட் வந்து நடக்குது, பாஜக இந்திய கூட்டணி இடையே இந்த டிபேட் வந்து நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லி லிக்கர் ஸ்கேம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல கைது செய்யப்பட்ட மணிஷ் சிசோடியா டெல்லியுடைய துணை முதலமைச்சராக இருந்தார். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அவர் வந்து ஜெயிலில் தான் இருந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நிபந்தனை ஜாமீனை வந்து நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பதினேழு மாதங்களுக்கு பிறகு மணிஷ் சிசோடியா அவர்கள் வெளியே வந்திருக்காரு. அவர் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் மாலையெல்லாம் போட்டு ட்ரம்ஸ்லாம் அடித்து வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் வந்து காமிச்சிருக்காரு. பாஜகவினர் பார்த்தீங்க அப்படின்னா என்னமோ விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று இல்லை ஒலிம்பிக்கில் வந்து கோல்டு மெடல் ஜெயிச்சுட்டு வந்த மாதிரி ஏன் வந்து பில்டப் பண்றாரு? இவர் ஊழல் வழக்கில் சிறையில் இருந்துட்டு வந்திருக்காரு, பதினேழு மாசம் சிறையில் இருந்துட்டு வந்திருக்காரு. எதுக்காக இவ்வளவு காலம் அவருக்கு வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டுச்சு தெரியுமா? அவரு அவருக்கு ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்கு இவ்வளவு காலம் ஜாமீனே கொடுக்கல நீதிமன்றம். பதினேழு மாதங்களுக்கு பிறகு இப்பதான் நிபந்தனை ஜாமீன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது வந்து முக்கியமான ஒரு டிபேட்டான டாபிக்கா மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹரியானா கவர்மெண்ட் இருக்காங்க பாத்தீங்களா? ஹரியானா கவர்மெண்ட் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஹரியானா கவர்மெண்ட் என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்கன்னா, ஹரியானாவில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகள்லையும் இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டேல இருந்து காலையில ஸ்கூலுக்கு வந்தோன்னே ஒருத்தங்க இன்னொருத்தவங்களை பார்த்து குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இனி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லாம ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லுங்க. ஒருத்தங்க இன்னொருத்தங்களை பார்க்கும்போது காலையில ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்கூல் நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உத்தரவை ஹரியானா கவர்மெண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. மாணவர்கள் மத்தியில தேசப்பற்றை வளர்ப்பதற்காக இது வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானா கவர்மெண்ட் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பேசினது இப்ப பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் பயங்கர எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படி துரைமுருகன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? வால்மீகியுடைய ராமாயணம் இருக்குல்ல, வால்மீகி அவர்கள் தான் ராமாயணத்தை எழுதினாரு, இது எல்லாருக்கும் தெரியும். வால்மீகி அவர்களுடைய ராமாயணத்தை அப்படியே கம்பன் தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருந்தாரு அப்படின்னா கம்பன் செம்ம அடி வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா பாஜகவினர் மத்தியில கடும் விமர்சனத்தை வந்து பாஜகவினர் முன்வைக்கிறாங்க. எப்படி வந்து நீர்வளத்துறை அமைச்சர் இப்படி வந்து பேசலாம், வால்மீகியுடைய ராமாயணத்தை கம்பன் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தா செம்ம அடி வாங்கியிருப்பாரு அப்படின்னு எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த ஐந்து டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.